S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான அதிக கறவை திறன் கொண்ட வளமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. செம்புத்து செவலை மாடு, நல்ல ஒரு வளமான மாடு, நல்ல பெருமாடு. மாட்டை பார்த்தீங்கன்னாலும் தெரியும் மாடு எந்த அளவுக்கு அகலத்தில் நீளத்தில் இருக்குது அப்படின்றது. சும்மா சரியான சைஸ் மாடுங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா அகல உடம்புல நல்லா நீட்டு போக்கில் சரியான சைஸில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்தில் நல்ல பக்காவான குவாலிட்டியில் நல்லா நீட்டு போக்கான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. மடி அமைப்பு இன்னும் ஜோராக பெருமடியாக எடுக்கும். பை லூஸ் அப்படியே இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும். அதே போல் நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. கருங்காம்புகள் தான். நல்ல ஒரு இளம்பொருளாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல சைஸான மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணம், நல்ல அருமையான கொம்பு அமைப்பு, நல்லா நீட்டு போக்கு, நல்ல பாடி வெயிட்டு. ஒரு நாளைக்கு இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பெருங்கறவை திறனோட நல்ல சைஸான சினை மாடுங்க. பார்க்கவே நல்லா ஜைஜாண்டிக்காக இருக்குது. கிளைமேட் தாங்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சைஸ் மாடு, நல்லா அருமையான உடல் அமைப்பில் சுழி சுத்தத்தோடவே விற்பனைக்கு வந்திருக்கேன். மடி கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தைந்தாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சதா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது நல்ல சைஸான ஒரு செம்புத்து சட்டை மாடுங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுனா இது ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும். ஒரு வாரம் டு ஒரு எட்டு பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. மொத மாடு இருபது லிட்டர் கறவை திறனில் இரண்டாம் ஈத்து மாடுனா, இந்த இரண்டாவது மாடு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை திறனில் இரண்டாம் ஈத்து மாடுங்க. நல்ல செம்மையாக மடி எடுக்குங்க. நல்ல சதுர டைப்பில் நல்லா பெருமடியாக எடுக்கும். அந்த அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல நீட்டு போக்கு, தரமான உடல் அமைப்பு, நல்ல ஒரு முகலட்சணம், மீச கொம்பில் இல்லை அழகிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்தில் நல்ல பெருங்கறவை திறனில் நல்ல மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த எட்டு பத்து நாளில் நல்லாவே மடி எடுக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல சைஸ் மாடாக பார்க்குறீங்க, அதிக கறவை திறனில் பார்க்குறீங்க, முக்கியமாக கிளைமேட் நல்லா தாங்கணும் அப்படின்னா இந்த இரண்டு மாடுகளுமே கண்ணை மூடிட்டு வாங்கலாம். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள். நல்ல கருங்காம்பில் நல்ல ஒரு செம்பூத்து சட்டையில் அருமையான மடி பேட்சில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதோட பயிலூசும் பாருங்கள், இன்னமும் அப்படியே இருக்குங்க. அது இன்னும் ஒரு நல்ல மடி எடுக்கும். அருமையான மடி அமைப்போடு அதிக கறவை திறனோடு நல்ல சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வா வண்டி வாடகையில் வந்து மிச்சம் பிடிக்கலாங்க. ஒரு பத்தாயிரரூபா வண்டி வாடகை வருதுன்னா ஜோடி மாடாக எடுக்கிறோன்ற பட்சத்தில் ஒரு ஐயாயிரரூபா மிச்சம் பிடிச்சி கண்டிப்பாக ஒரு ஒரு ஐயாயிரரூபா சேவ் பண்ணிக்கலாம். எதுவாயினும் நீங்கள் மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல ஒரு முகலட்சணத்தில் நல்ல மீச கொம்பில் இளம்பொருளாகவும் நல்ல உடல் அமைப்பில் நல்ல அருமையான உடல் தோகையில் தரமான மாடாவுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெ தெரிவிச்சிருக்காங்க. மாடு தேவைப்படும் நண்பர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். மொதல் மாடு எழுபத்தைந்தாயிரம் இருபது லிட்டர் கறவை திறன். ரெண்டாவது மாடு எண்பத்தி மூணாயிரம் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை திறனில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.